ayyanarthunai அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நிலா வந்து ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. பல்லவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீவராக இருக்குன்னு சொல்லி வந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாலே வந்து பார்த்திங்கன்னா சோழன் வந்து மன்னிப்பு கேட்டார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி வீட்டுக்கு வரலாம் சொல்லி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, சோழன் வந்து எப்போ பாரு வாயால் எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதே ஒரு பெரிய வினையாக போகுது. இதே மாதிரி இன்றைக்கி வந்து எதுக்காக வந்தேன் தெரியுமா, பெரிய ஃபீவர் வரா ஃபீவர் வந்துருச்சு, இவளுக்காக தான் வீட்டுக்கு வந்தான் பாரு, அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நிலா எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்தது எதுக்காகன்னு எனக்கு தெரியும் தெரியுமாங்க, எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்ன, அவங்க கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கல, என்னதான் இருந்தாலும் புருஷன் அப்படி மரியாதை இருக்குல்ல, தாலி கட்டியிருக்கல, அதனால தான் வந்திருக்காங்க. தாலியை கழட்டி போட்டாங்களா, இவ்வளோ கோவப்பட்டாங்களே, தாலியை கழட்டியா போட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தோன்னா நிலா வந்து கழுத்துலேருந்து தாலியை கழட்டி கையில் கொடுத்துட்றா. இதை பார்த்து அண்ணன் தம்பி எல்லாருமே சாக்கறாங்க சாக்கறாங்க. இவனுக்கு வந்து வேற ஒன்றுமே இல்லை, இந்த வாய் தான் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் கொண்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே இவர் வந்து சபதம் போடுறாரு. இவர் உள்ளே போனோடனே பாரு, எந்த கழுத்தை த கொடுத்தாலும் அவளே கையில் கொடுத்து கட்டுன்னு சொல்ல நான் வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் தன்னால் புலம்பிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவ இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை, நான் சாதாரணமாக சொன்னால் தாலியை கட்டி கொடுத்துட்டாளா, அந்த அளவுக்கு போயிட்டாளா, அந்த அளவுக்கு நான் வெறுத்து போயிட்டேன்னா அது இதுன்னு சொல்லிட்டு கத்துறாரு. பாண்டியன் அவங்கெல்லாம் வந்து எல்லாரும் சரி போட, அமைதியாக போட அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் புலம்பிக்கிட்டே இருக்கார். நான் சும்மா விட போல, தாலிங்கிறது எவ்வளோ பெரிய சென்டிமெண்ட்டு, கொஞ்சம் கூட இவ இல்லாமல் இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து நான் போய் பாண்டியன் கூட வந்து இருக்கேன்னு சொல்லி பாண்டியன் கூட வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ பாண்டியனோட காதலி வானதி வந்துடுறா. வந்தோடனே இது யாரு, ஐயோ இவனா, இவன் சண்டைக்கு வாயை வச்சு சும்மாவே இருக்க மாட்டானே, சண்டைக்கு வருவானே அப்படின்னு சொல்கிறாரு. நேரம் வந்தவுடனே என்ன பாண்டியன் மூஞ்சி திருப்பிக்கிறாரு. சரி சரி அவங்க அன்றைக்கி சொன்னாங்க அந்த பொண்ணு ஏதோ ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி வந்துட்டேன், காலேஜ் ப்ரொஃபஸராமே தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து என்ன பிரச்சனை சொல்கிறாரு. உடனே சோழன் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து அண்ணியின் தாலியை கழட்டி கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இந்த காலத்தில் தாலி யார் போடுறாங்க, தாலியெல்லாம் கழட்டி எல்லாரும் கொடுக்கறது பெரிய விஷயமா, ராத்திரி குத்துதேன்னு சொல்லி கழட்டி ஆணியில் மாட்டிட்டாங்க, அப்புறம் காலையில் வந்து கழட்டி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது இந்த காலத்தில் அப்படி சொல் அப்படியா சொல்கிற, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா, சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சண்டை வந்தது. சண்டை வந்தவுடனே பயங்கர சண்டை வந்து உடனே சேரன் அவனு சண்டை போட நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கத்துறாரு. போதும் சண்டை அப்படின்னு சொல்லி வா நம்ம டீ குடிக்க போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. எல்லாம் என் தலையெழுத்து, இதுகிட்டலாம் வந்து வாங்கி கட்டுறேன் பாரு என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. நேராக போய் வந்துடுற அங்கே போய் முதலாளிகிட்ட போய் பேசுகிறாரு. என்ன செய்யணுன்னே தெரில, பொழுதும் போக மாட்டேங்குது, கையில் லைசன்ஸ் இல்லை, வேலைக்கு போக முடியல. சரி வீட்டில் வந்து எவ்வளோ நேரம் தான் நான் படுத்து படுத்து தூங்குறது, பாட்டு பாடுறதும், ஊரை சுற்றுறதும், இது ஒரு மாதம் எப்படி தான் கழிக்க போகிறேன்னு தெரில. இதில் யாரும் வீட்டில் வேறு பேச மாட்டேங்கிறாங்க, இந்த தொல்லை தாங்க முடியலங்கிறாரு. தாலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறாரு. உடனே அவர் ஆரம்பிச்சிடறாரு. தாலிங்கிறது ஒரு பெரிய சென்டிமெண்ட்டு, அதை வந்து அதை தாலியை அந்த காலத்துலலாம் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இருந்தோடனே தாலியை கொட்டு கண்ணில் பொத்திக்கிட்டு நம்ம காலை தொட்டு வணங்கிக்கிட்டு, அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்தில் யார் தாலி கட்டியிருக்கா, யாராவது நம்ம என்ன தாலியாக கட்டியிருக்கோம் அப்படி இப்படி, இந்த காலத்தில் எல்லாமே அந்த காலத்தில் அப்படி வச்சுருந்தாங்கன்னா இந்த காலத்தில் யாரும் யாருக்கும் வந்து இது இல்லை, அடிமை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்லுறது சரிதான் அப்படி இப்படின்னு சொல்லி இன்றைக்கி இதெல்லாம் காட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ayyanarthunai அப்படிங்கிற சீரியல் வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். இப்போ விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் வந்து போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். சோழன் சேரன் இப்போ வந்து சோழனோட அந்த சேரனுடைய நடிப்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் ஏன்னா அமைதியாக நின்றுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் சரி ஒரு அமைதியான ஒரு சிரிப்பை மட்டும்தான் வந்து ஒதுக்குறாரு. அவர் அண்ணன் வந்து சிரிச்சுக்கிட்டு ரொம்ப அமைதியாக போய்கிறாரு. அதனால் அவர் நடிப்பு வந்து பலராலும் பாராட்டப்படுது. எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வந்து இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுது தெரில. சோழனால் என்ன நிலா வந்து இதே சமயம் ஆஃபீஸில் வந்து காட்டுறாங்க. ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து இருக்காங்க. நிலாவோட முதலாளி வந்து சொல்கிறாரு, அந்த காலத்தில் வீடெல்லாம் ஸ்ட்ராங்காக கட்டினாங்க சொல்கிறாங்க. உடனே நிலா சொல்கிறாங்க, ஆமாம் எங்கள் வீட்டில் வந்து பாருங்கள், அதுவும் நூற்றம்பது வருஷம் ஆன வீடு தான், ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிலாவையும் வந்து பாராட்டுறாங்க. நல்லா பண்ணியிருக்க ப்ராஜெக்ட் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பாராட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.